Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்எஸ்சியில் புதுசாக ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்சிக்குன்ட்டு. இப்போ இனிமேல் எல்லா எஸ்எஸ்சி அப்டேட்ஸ் எல்லாமே அந்த வெப்சைட்டில் தான் வந்து வரும். அதில் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புது வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றதையும் வந்து நான் சொல்கிறேன். இப்போது ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு இதுக்கு முன்னாடியெல்லாம் எஸ்எஸ்சின்னு போடுவோம். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இதை வந்து இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து புது வெப்சைட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டதுனால இதிலே ஃபஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓடிஆர் அப்ளிகேஷன் மாடல் அப்படின்ட்டு. ஓகேங்களா? பிப்ரவரி 26ஆம் தேதி தான் அதை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதாவது ஒரு பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அதில் போனீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் புது வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு, sscgovernment.in. ஓகேங்களா? இதில் போயிட்டு அதை லிங்கை கூட கிளிக் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் புது வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து போயிடலாம். ஓகேங்களா? இதுதான் புது வெப்சைட்டு. இதுவும் நல்லா தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா தான் வந்து இருக்குது பார்க்கறதுக்கு, கொஞ்சம் டிஜிட்டலாக இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு sscgovernment.in அப்படின்ட்டு ஜஸ்ட்டு டைப் பண்ணாலே போதும், நீங்கள் இந்த கவர்மெண்ட் வெப்சைட்டுக்கு வந்து வந்துடலாம். ஓகேங்களா? இதில் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க, apply, admit card, answer key, ரிசல்ட்டுன்ட்டு தனித்தனி செக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபஸ்ட்டு இருக்குல்ல அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா இப்போ கரண்ட்லி என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ண முடியுமோ அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ கரண்ட்லி 2 நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரிஜிஸ்டர் now, first time இப்போ தான் வந்து பண்ண போகிறவங்களாம் ரிஜிஸ்டர் now அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு நம்பர் இருக்கும். அதனால் அங்கே எஸ் கொடுத்துட்டு உங்களோட ஆதார் கார்டு நம்பரை வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சு, ஓடிபி எல்லாம் எதுவும் போகாது. ஓகேங்களா? அதனால் வந்து ஆதார் கார்டு நம்பரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களோட name as per 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பார்த்து டைப் பண்ணுங்கள். ஓகேவா? வேறு எதுவுமே வந்து ப்ரூஃபாக எடுக்காதீங்க. 10th mark ஷீட்லேயே இருக்கும், எப்படி இருக்கோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அப்படியே கீழேயும் ரெண்டு இதிலெல்லாம் 2 டைம் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கொடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தால் நீங்கள் எஸ்ன்னு கொடுத்து அந்த ஃபோர்த்தில் இருக்கிற ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிடுவீங்க. கரெக்டாக? அடுத்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து அதே மாதிரி தான் உங்கள் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதை மட்டும் மாற்றாதீங்க.
அதன்படி தான் வந்து கொடுக்கணுன்ட்டு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் 10th mark ஷீட்டில் பார்த்து வந்து கொடுங்க. நேமுமே அதே மாதிரி தான், கேஃபு ஸ்பெல்லிங்கு எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபாதர் நேம். ஓகேங்களா? அதுவும் வந்து 10th mark ஷீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லை ஆஸ் பர் சர்டிஃபிகேட்ஸ்லலாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து போடுங்க. ஓகேங்களா? ஒரு 2020-21க்கு அப்புறம் தான் 10th mark ஷீட்டில் ஃபாதர் நேம் மதர் நேம்லாம் வருது. ஓகேங்களா? அதனால் வந்து ஃபாதர் நேம் மதர் நேம் ரெண்டும் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து Tamil Nadu board of secondary education state board படித்தவங்களாம் இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சிபிஎஸ்சி அதெல்லாம் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யாருக்கு என்னவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ரோல் நம்பர், 10th mark ஷீட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும் பாருங்கள், அதை தான் வந்து கொடுக்கணும். அப்புறம் year of passing, 10th year of passing உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். 10th mark ஷீட்லேயும் வந்து இருக்கும் ரைட் சைடில், அதை வந்து பார்த்து கொடுத்துக்கோங்க. அதை 2 டைம் கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து ரெண்டு ரெண்டு டைம் வந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10த்தா 12த்தா டிப்ளமோ கிராஜுவேஷனா பிஜியா அப்படின்றத வந்து நீங்கள் இதிலே வந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து என்னவோ அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடி அதையுமே வந்து கேட்குறாங்க. அதையுமே வந்து நீங்கள் இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யூஸ் பண்ணுற இமெயில் ஐடியாக கொடுத்துக்கோங்க. அதுக்கு தான் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ பாஸ்வேர்டோ வந்து போகும். ஓகேங்களா? கீழே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷனை வந்து கொடுக்கணும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தா உங்களுக்கு லாகின் ஐடியும் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் உங்கள் மெயிலுக்கும் மொபைலுக்கும் வந்துடும். அதை வந்து நீங்கள் இங்கே வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும் லாகின் செக்ஷனில். ஓகேவா? அதுவே இந்த பேஜுக்கு வந்துடும். இல்லைனா நீங்கள் லாகின் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ பாஸ்வேர்டை செட் பண்ண சொல்லி கேட்கும். ஓகேங்களா? ஓல்டு பாஸ்வேர்டு, அதாவது இப்போ உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு இல்லையா, அந்த ஓல்டு பாஸ்வேர்டை எடுத்து என்ட்ரி பண்ணணும். அடுத்து கீழே இருக்கிற ஆப்ஷன் நியூ பாஸ்வேர்டு, அது இதில் உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டை வந்து போட்டுக்கலாம். அதில் ஒரு கண்டிஷன் என்னென்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் நோட்டுன்ட்டு. அதில் வந்து ஒரு அப்பர் கேஸு இருக்கணும், அப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மினிமம் 8 கேரக்டர்ஸ் வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு சிம்பிள் இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு நம்பர் இருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மேட்ச் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பேர் தினேஷ்னு வச்சுக்கோங்க, தினேஷ் @123 அந்த மாதிரி வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை டி மட்டும் ஃபஸ்ட்டு கேப்ஸில் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் என்னன்னாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நம்பரோ எது வேணால் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 2 செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கும். இதை நம்மளே தான் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி கொஸ்டினில் நீங்கள் என்ன வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே பிறந்தீங்க, அப்புறம் வந்து உங்களோட ஃபேவரட் மூவி என்ன, இந்த மாதிரியான நீங்களே செட் பண்ணுற டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? செக்யூரிட்டி கொஸ்டின் 2 இந்த மாதிரி உங்களோட ஃபேவரட் புக் என்ன, அதே மாதிரி தான். ஓகேவா? உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து அதை செட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க.
கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு சக்ஸஸ் அப்படின்ட்டு பாஸ்வேர்ட் கிரியேட்டர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஓகேங்களா? அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன பாஸ்வேர்ட் கொடுத்தீங்களோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு இப்போ அதுவே செட் ஆகிடும் பாஸ்வேர்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களோட கேப்சாவை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுங்க. இப்போ அடுத்து வந்து அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து அடுத்த செக்ஷன் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிட்டு அடுத்த செக்ஷனு இதில் தான் வந்து உங்களோட கம்யூனிட்டியை வந்து சூஸ் பண்ணணும். இப்போ பிசி எம்பிசி கேட்டகரிங்கெல்லாம் ஓபிசி கேட்டகரியில் வந்து வருவீங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி ஜென்ரல் கேட்டகரி அவங்கெல்லாம் வந்து என்ன கேட்டகரியோ அவங்கவுங்களது அவங்கவுங்க வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி வந்து இந்தியன் தான், சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், அதாவது அங்க அடையாளங்கள் வந்து கேட்குறாங்க. அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்கள் டிசியில் கூட இருக்கும், அதை வந்து நீங்கள் எடுத்து வந்து கொடுத்துக்கலாம். அதாவது தழும்போ இல்லை வந்து மச்சமோ அதெல்லாம் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இங்கே ஒன்று கொடுத்தா போதும். முன்ன ரெண்டு கேட்பாங்க, ஒன்று கொடுத்தா போதும். ஓகேங்களா? நீங்கள் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் இங்கே வந்து கொடுத்துக்கலாம். இல்லைன்னா சிம்பிளாக நோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட அட்ரஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? உங்கள் ஆதார் கார்டில் இருக்கும் பாருங்கள் அட்ரஸ்ஸு, அதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. உங்களோட ஸ்டேட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து கேட்குறாங்க. அப்புறம் உங்களோட பின்கோடு. ஓகேங்களா? ஆதார் கார்டிலலாம் இருக்கும். நீங்கள் வந்து எது எது வந்து கரெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்னால் எஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை டெம்ப்ரரி அட்ரஸ்னால் கீழே வந்து உங்களோட டெம்ப்ரரி டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? ஓகே, எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ன்னு வந்துடும். லாஸ்ட் ஸ்டெப்பு உங்களுக்கு டிக்ளரேஷனு. ஓகேங்களா? நீங்கள் ப்ரிவியூ OTR அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இதுவரையிலும் ஃபில்அப் பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து காட்டும். அது மூலமாக நீங்கள் வந்து நம்ம ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சிம்பிள் தான். ப்ரிவியூ OTR click பண்ணிவிட்டு அப்புறம் டிக்ளேர் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ன்னு காமிச்சிட்டு உங்களோட அக்கௌண்ட்டை வந்து இங்கே வந்து காட்டும். இதில் வந்து உங்களோட பேர், அப்பா பேர், அம்மா பேர், ஃபோன் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே வந்து காட்டும். நீங்கள் எதனா தேவைன்னாலும் இங்கே ரைட் சைடில் எடிட் ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் மூலமாக எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே வந்து உங்களோட ஃபோட்டோவும் நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட இது எந்த ஃபோட்டோனாலும் நீங்கள் வந்து இங்கே சும்மா அப்புறம் அக்கௌண்ட்டுக்குன்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ admit card option, result option வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட்டில் என்னென்ன எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போதைக்கு 2 எக்ஸாம் வந்து இருக்குது. அதனோட கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து Ssc OTR வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ எதனாச்சும் அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதில் my application அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ கரண்ட்லி இருக்கிற நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் இது மூலமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான், ஈஸியாக வந்து பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.